Hi sister, நாங்கள் தமிழ் லங்கா சர்ப்ரைஸ்லேருந்து வாரோம்.
Hi.
உங்களோட பேர்?
Sabisha.
Sabisha. சபிஷாவுக்கு இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு என் பர்த்டே.
பர்த்டே. எத்தனையாவது பர்த்டே?
20.
20. சரி, இந்த 20வது பர்த்டேக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸாக இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுக்க சொல்லி ஒருத்தவங்க அனுப்பியிருக்காங்க. யார் அது?
என் அக்கா.
அக்கா. அக்கான்ற பேர்?
ஜதுஷா.
சதுஷா. இல்லையே, ஒரு பாய் ஒரு ஆள் தானே கொடுப்பாரு.
ஐயோ, அந்த ரேஞ்சுக்கு இல்லை. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸே வச்சிருக்கிற பாய் ஃப்ரெண்டு
அண்ணா தம்பி. வேறயா? கேர்ள் ஃப்ரெண்டே
கேர்ள் ஃப்ரெண்டே இல்லை.
பாயா இருந்தா அண்ணாவோ தம்பியோ இல்ல அப்பாவோ அப்படி இருக்கலாமே.
அப்படி இல்லை, அப்பா எப்படி சர்ப்ரைஸ் செய்ய மாட்டேன்.
அப்படி இல்லையா?
அந்த அப்பா எனக்கு நேராகவே கிடையாது.
அப்பா கொடுக்க மாட்டான்னு முடிவே பண்ணிட்டீங்க. ஷுவரா?
நாங்கள் சர்ப்ரைஸ் செய்தாலே ரியாக்ஷன் காட்ட மாட்டோம்.
ஃபேமிலி மெம்பர்ஸ் வேறு என்ன, அப்பா இல்லைண்டா அக்கா இல்லைண்டா அம்மா தான்.
ம், அம்மா தான், வேற யாரும் இல்லை. சொந்தம்
அவங்களும் அதுக்கு செலவழிக்க மாட்டாங்க.
அப்படியா சொல்றீங்க? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வேற யாரும் யாருமே இல்லை.
இல்லை இல்லை.
அவன் டீ குடிக்கிறதுக்கே என்ன தான் கேட்கணும்.
சரி, சபீஷாவோட பர்த்டேக்கு சதுஷா வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க.
ஓகே ஓகே.
அக்காவை கூப்பிடலாம். எங்க அக்கா வாங்க.
ஆமா.
சரி, உங்களுக்கு ஹாப்பியா?
Oh, happy.
சரி, இதெல்லாம் கொடுத்தா அக்காவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Always love her. சொல்லித்தான் தெரியணும்ல, ஒவ்வொரு நாளும் சொல்றது. அவள் அங்கே பெறால இருக்கிறா. ஸோ நடு நடுவில் மிஸ் பண்ணுவேன். So yeah, she's like a second mother to me.
அப்பா O,
Right.
Okay, happy தானே உங்களுக்கு? சர்ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததா?
ஓ, ரொம்ப ஓ பிடிச்சிருந்தது. Thank you.
Okay okay, wish happy birthday.
Thank you.